ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கைக்கு நல்ல விஷயம் ஒன்று தேவைப்படுகிறது என்றால் அதை நான் உனக்கு சொல்வதில் ஒருபோதும் தாமதப்படுத்துவது இல்லை. அதுபோலத்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு முக்கியமான சில விஷயங்களை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வைத்த பிறகு உன்னுடைய பணம் வைக்கின்ற பையை எடுத்து நீ செல்வாயானால் நிச்சயமாக அதில் பணம் வைக்கக்கூட இடம் இல்லாத அளவிற்கு பணம் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், அந்த பொருளை அந்த பையில் வைக்கக்கூடியது உன் குடும்பத் தலைவியாக மட்டுமே இருக்க வேண்டும். ஒருவேளை எனக்கு வீட்டில் குடும்பத் தலைவி இல்லை அப்பனே என்று நீ சொல்வாயானால் நீயே அதை எடுத்து வைத்து கொள்ளலாம். என் தங்கமே, அப்பன் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொல்லி முடிக்கும் பொழுது நீயாகவே புரிந்து கொள்வாய். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் எல்லோருடைய குறிக்கோளும் பணத்தை அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நோக்கமாகவும் இருக்கிறது அல்லவா? பணத்தை அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று சாப்பிடக்கூட இயலாமல் தன்னுடைய உடல் நலனையும் கெடுத்து கொண்டு பணம் பணம் என்று வெறியோடு அலைகிறவர்களையும் நாம் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் அவர்களால் பணத்தை சம்பாதிக்க முடியவில்லை. சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கவும் முடியவில்லை. வீண் செலவுகளாலும் தன்னுடைய வாழ்க்கை முறையினாலும் பண பற்றாக்குறை என்பது வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணத்தை வைத்துதான் எல்லோரையுமே எடை போடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பணத்தை வைக்கக்கூடிய அந்த பையானது எப்படி இருக்க வேண்டும், அதில் என்ன பொருளை நீ வைக்க வேண்டும் என்றதையும் நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். அப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் இப்போதே நீ செய்ய போகிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் படிப்படியாக வந்து சேர்ந்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய பையில் சில நேரங்களில் பணத்தை வைக்காமல் மற்ற இடங்களிலும் நீ வைத்து விடுவாயானால் அப்பன் சொல்வதை நீ ஒரே முறை செய்து பார். அது என்ன பொருள், எப்படி வைக்க வேண்டும் என்பதையும் அப்பன் உனக்கு தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். யாரிடத்திலாவது பணத்தை உதவியாகவோ கடனாகவோ கேட்கும் பொழுது அவர்கள் முதலில் உன்னிடத்தில் சொல்வது என்னிடத்தில் பணமே இல்லை என்றுதான். சில நேரங்களில் அவர்களின் கைப்பையை எடுத்து விரித்து கூட உனக்கு காட்டுவார், என்னிடம் பணம் இல்லை என்று. இது ஒரு தவறான விஷயம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யார் ஒருவர் தன்னிடத்தில் பணம் இல்லை என்று தன்னுடைய பண பையை விரித்து காட்டுகிறார்களோ அவர்களிடத்தில் ஒருபோதும் பணம் தங்காது. ஏனென்றால் அவர்கள் உனக்கு பாய்ச்சுவது எதிர்மறையான எண்ணங்களை.
எதிர்மறையான எண்ணங்கள் இருப்பவர்களிடத்தில் பணம் ஒருபோதும் தங்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய பணம் வைக்கக்கூடிய கைப்பையில் சில பொருட்களை நீ கட்டாயமாக வைத்திருக்கவே கூடாது. அது என்னவென்றால், நகையை அடமானம் வைத்த ரசீதுகளையோ தேவையற்ற காகிதங்களையோ சீட்டுகளையோ எல்லாம் அதில் வைக்கக்கூடாது. இவற்றையெல்லாம் நீ தவிர்க்க வேண்டும். இதுவெல்லாம் உன்னுடைய கைப்பையில் பணம் தங்குவதற்கான வாய்ப்பினை அதிகமாக குறைக்கிறது. எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் உருவாக்கி விடுகிறது. என் அன்பு குழந்தையே, அதே போல சில முக்கியமான ஆவணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். சிலவற்றை வைத்திருக்கவே கூடாது. இவற்றையெல்லாம் உன்னுடைய வீட்டிலேயே வைத்து விடலாம். அதே போல பெண்களாக இருக்கும் பொழுது அவர்களின் தலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் பணம் வைக்கக்கூடிய கைப்பையில் வைக்கக்கூடாது. அவற்றையெல்லாம் அங்கே வைக்கும்போது அதுவும் எதிர்மறை சக்திகளாக மாறி உன்னிடத்தில் பணம் சேர்வதை தடுக்கும். உன்னுடைய பணப்பையானது எப்பொழுதும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். கிழிந்து இருப்பதோ ஓட்டையாகவோ அல்லது பயன்படுத்தாத நிலையில் இருக்கக்கூடிய கைப்பையினை நீ உடனடியாக மாற்றிவிட வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளான ஏலக்காயினை உன் பணப்பையோடு எப்போதும் வைத்திருக்க வேண்டும். தங்கமே, பணத்தை உன்னிடத்தில் அதிகமாக ஈர்த்து கொண்டு வர வேண்டுமென்றால் மகாலட்சுமி தேவிக்கு மிக பிடித்தமான வாசனை பொருளான ஏலக்காயினை உன்னுடைய கைப்பையில் எப்பொழுதுமே நீ வைத்திருக்க வேண்டும். அந்த பொருளை நீ உன்னுடைய பூஜை அறையில் வைத்து செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்து உன்னுடைய பணப்பையில் வைத்து உன்னுடைய வீட்டிலுள்ள குடும்ப தலைவியின் கையால் அதை பெற்று செல்லும்போது நிச்சயமாக உனக்கான பணவரவு வந்து கொண்டே கொடுக்கும். இந்த முறையானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் எல்லாம் உன் பூஜை அறையில் வைத்துவிட்டு மற்ற நாட்களில் கால்படாத இடத்தில் அந்த ஏலக்காய்களை நீ மாற்றிவிட வேண்டும். தங்கமே, சாமி படத்திற்கு முன் வைத்து இதை நீ வணங்கும் பொழுது மிகப்பெரிய சக்தியானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, உன்னுடைய பணப்பையில் இருக்கின்ற எதிர்மறையான சக்திகளை எல்லாம் விரட்டி அடித்துவிடும். அதன் பிறகு நேர்மறையான சக்திகள் எல்லாம் உள்ளே நுழைந்து உனக்கான தேவைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தையே, அப்பனின் வாக்குப்படி நீ நடந்து கொள்கின்ற போது ஒவ்வொரு விஷயமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்பனின் வாக்குப்படி நீ இதை செய்ய ஆரம்பித்தால் கண்டிப்பாக 4 அல்லது 5 நாட்களுக்குள் உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தெரியும். உனக்கே மிகப்பெரிய பண வரவு கிடைப்பதாக தோன்றிவிடும். பணப்புழக்கமும் உன்னிடத்தில் அதிகமாக இருக்கும். என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கு என்றும் என் குழந்தையின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இருக்கின்ற முன்னேற்றங்களை நீ கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் காண பலன்களை நீயாகவே இழக்கிறாய் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நிச்சயமாக முயற்சி செய்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உன்னை தேடி தானாகவே வரும். மட்டுமல்ல, உன்னிடத்தில் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்றால் அல்லது ஒரு காரியத்தை நீ சாதிக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் ஏலக்காயின் நடுவிலுள்ள அந்த விதைகளை எடுத்து நன்கு பொடியாக்கி அதனோடு பச்சை கற்பூரத்தையும் பொடியாக்கி உன்னோடு எப்போதும் நீ எடுத்துச் செல். நீ செல்கின்ற இடம் எந்த இடமாக இருந்தாலும், நீ செய்ய நினைக்கின்ற காரியம் எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உனக்கு நல்ல முடிவுகளை பெற்றுத்தரும். நீ செய்ய நினைக்கின்ற காரியம் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். அன்பு குழந்தையே, இனி நீ செய்ய நினைக்கின்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு முறை இதை நீ செய்து பார். முன்னேற்றம் அடைந்த பிறகு இந்த அப்பனை நீ மகிழ்ச்சியோடு காண வருவாய். என்னிடத்திலே வந்து நன்றியையும் சொல்வாய். என்னுடைய அன்பினையும் அரவணைப்பையும் நீ பெற்றுவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றுக்கும் இந்த karuppan நானே பொறுப்பாகவும் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.